அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம வந்து acrylic wall putty வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு. நம்ம வாலெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து கலர் போட்டிருப்பாங்க. நம்ம கலர் போடுறது வந்து நிறைய டேமேஜ் இருக்கும் முன்னாடி. அந்த டேமேஜ் ஆன வாலில் வந்து நம்ம எந்த பட்டி பார்க்குறதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் மாற்றி மாற்றி பார்த்துருவீங்க. அதனால் என்ன ஆகுனா வந்து அந்த வாலில் வந்து திரும்ப நீங்கள் கலர் அடிச்சு அது பேட்ச் பேட்ச் ஆகிடும். அதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா acrylic wall putty தான் வாங்கணும். இது பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பபுள்ஸ் தெரியும், நிறைய கிராச்சஸ் நிறையா இருக்கும். சின்ன சின்ன இதான டச்சப் பட்டியெல்லாம் நிறைய பார்க்குறதா இருக்கும். அதுக்கு நிறைய பேர் நீங்கள் பெயிண்ட்ரு நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா வந்து வால் பட்டி வாங்கி பாருங்கள். அந்த acrylic wall putty வாங்கி பார்த்தா மட்டும்தான் அது நல்லாயிருக்கும். நிறைய பேர் நீங்கள் அந்த வாட்டர் இந்த பட்டி பவுட்ரு பட்டி இருக்கும், பவுட்ரு பட்டி இந்த பட்டியில் வந்து கலர் ஊற்றி மிக்ஸ் பண்ணி நீங்கள் அந்த மாதிரி பார்த்துட்டிங்கன்னா அது என்ன ஆகுனா வந்து பேட்ச் பேட்சாக தெரியும். திரும்ப நீங்கள் கலர் ரீகோட் பெயிண்டிங் பண்ணும்போது அது வந்து ஃபுல்லாகவே பேட்சஸாக தெரியும். அதனால வந்து ஞாபகமாக நீங்கள் இந்த பட்டி வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இது இப்போ நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க, இந்த பட்டி வந்து நம்ம டச்சப் பட்டி பார்க்கும்போது கலர் அடிக்கும்போது பேட்ச் பேட்சாக தெரியுதுன்னு சொல்கிறீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. என்னோடய லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும், அதை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு இந்த பட்டி எப்படி பார்க்குறதுன்னா அப்படியே டைரெக்டாகவே எங்கே கிராச்சஸ் இருக்குது, பபுள்ஸ் வருது, அது அந்த இடத்துல வந்து நீங்கள் டைரெக்டாகவே பட்டி பார்த்துங்க. டைரெக்டாக பட்டி பார்த்து முடிச்சுட்டு அது ஃபுல்லாகவே ட்ரை ஆகணும். ட்ரை ஆகி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து 180 வாட்டர் ஷீட் போட்டு ஃபுல்லாகவே தேய்ச்சிங்க. தேய்ச்சி முடிச்சுட்டு அதன் பிறகு தான் நீங்கள் வந்து இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு டவுட் வந்து ப்ரைமர் அடிக்கலாமான்னு கேட்பீங்க. ப்ரைமருக்கு தேவையில்லை. ஏன்னா இந்த acrylic வால் பட்டியில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அதில் ப்ரைமர் மிக்சிங்கோடு தான் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ப்ரைமர் அடிக்கவே தேவையில்லை. அதை தேய்ச்சிட்டு நல்லா துணி வச்சு டஸ்ட்டெல்லாம் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த ஏற்கனவே அடித்த கலர் வந்து டைரெக்டாகவே apply பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப நாள் இது ஒரு 2 வருஷம் 3 வருஷம் இல்லை ஒரு 5 வருஷம் அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா அந்த வால்க்கு மட்டும் நீங்கள் வந்து தேய்ச்சிட்டு ப்ரைமர் போடணும். இது வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து நீங்கள் இப்போ தான் புதுசாக ரீகோட் ஃபஸ்ட்டு பெயிண்ட் பண்ணுறீங்க. பெயிண்ட் பண்ணி இது 1 மந்த் ஆகுது, இல்லை உடனே இப்போது அடித்த புதுசாகவே இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த டைமில் வந்து நீங்கள் ப்ரைமரே தேவையில்லை. நான் சொல்கிறது வந்து ஒரு 4 வருஷம் 5 வருஷம் அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா நீங்கள் அதுக்கப்புறம் மட்டும் நீங்கள் ப்ரைமர் apply பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து அடிக்கணும். ஏன்னா இது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது நீங்கள் ப்ரைமர்ன்றது apply பண்ண தேவையில்ல. அதனால் வந்து நீங்கள் அப்படியே டைரெக்டாக அந்த பட்டியை பார்த்துட்டு நீங்கள் அப்படியே அடிக்கலாம். அப்படி அடிச்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி இது ஃபுல்லாகவே பட்டி ஃபுல்லாக வால் ஃபுல்லாக பட்டி பார்த்துட்டு ட்ரையாக ஒன்று மெயினாக ட்ரை ஈரத்துலேயே அடிக்காதீங்க. ட்ரை ஆன உடனே அதுக்கப்புறம் 180 வாட்டர் ஷீட் போட்டு ஃபுல்லாகவே தேய்ச்சி முடிச்சுட்டு அதன் பிறகு தான் நீங்கள் வந்து அடிச்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கு தான் இந்த வீடியோ. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா என்னென்னா painting, art, design, house painting, structure putty, கோயில் பெயிண்டிங்கு, நம்ம இந்த வீடியோ மட்டும் தான் போட்டிருப்போம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி அதே மாதிரி பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. என்னுடைய லிங்க் எல்லாம் உங்களுக்கு ஆட் ஆகிடும். இந்த கலர் வந்து நம்ம டைரெக்டாக இதில் எந்த எமுல்ஷன் யூஸ் பண்ணியிருக்கிறீங்களோ, நீங்கள் எதில் வாட்டர் பேஸில் வந்து எமுல்ஷனில் வந்து நீங்கள் எந்த எமுல்ஷன் யூஸ் பண்ணுறீங்களோ அதே எமுல்ஷனை நீங்கள் டைரெக்டாக வாங்கி அடிச்சிருங்க. அந்த மாதிரி அடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. மெயினாக பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ரைமர் போடலாமா போடக்கூடாதான்னு சொல்லிட்டு அந்த டவுட்டும் நிறைய பேர் இருக்கும். அதனால் நம்ம ப்ரைமர் போட தேவையில்ல. அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங், ஆர்ட், டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் janu arts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.